தனுசு ராசி நேயர்கள் பொதுவாக நேர்மையாக இருப்பாங்க அப்படின்னு தான் ரொம்ப நம்புவாங்க. தனுசு ராசி நேர்மை எப்படின்னா இவங்களுக்கான நேர்மை, அதாவது நேர்மை தான். இதே விஷயம் ஒரே விஷயத்தில் ரெண்டு ஸ்டாண்டர்ட் இருக்கும். ஒன்று தனக்குன்னு வரும்போது ரத்தம், மற்றவங்களுக்குன்னு வரும்போது தக்காளி சட்னி. இந்த நேர்மை தான் தனுசு ராசி நேயர்களுக்கு இருக்கும். பொதுவாக, எல்லோருக்கும் அல்ல, பொதுவாக தனுசு ராசி நேயர்கள் அடுத்தவங்களை பார்த்து இறக்கப்படக்கூடிய மனோபாவம் இருந்தும் யாருக்கிட்ட நீங்கள் உண்மையாகவே இறக்கப்படணுமோ அவங்கள்ட்ட உங்களுக்கு இரக்கம் வராது. தனுசு ராசி நேயர்களுக்கு இன்னொரு முக்கியமான மனோபாவம் என்ன, சுதந்திரமாக இருக்கணும் அப்படிங்கிறது இருக்கும். அந்த சுதந்திரமே சில சமயங்களில் உங்களுக்கு வேலியாக அமையுது அப்படிங்கிற உணர்வை உங்களுக்கு புரியறதுக்கு காலங்கள் ஆகும். இன்னொரு முக்கியமான தனித்துவம் உங்கள்கிட்ட என்ன இருக்குது அப்படின்னா, புரிஞ்சிக்கக்கூடிய தன்மை இருந்தும் பிடிவாதமாக புரிஞ்சிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடிய தன்மை தனுசு ராசிக்கு உண்டு.